வணக்கம்ப்பா. இந்த பனை மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய நொங்கு, கருப்பட்டி, பதனி எல்லாமே உடம்புக்கு நல்லதுப்பா. அது இந்த வெயில் காலத்துக்குன்னே பதநீர் வரும். நல்லா வெயில் காலத்தில் நிறைய அந்த பனை மரத்துலேருந்து அந்த பதநீர் எடுப்பாங்க. அப்போ தான் நல்லா நிறையா கிடைக்கும். அப்படி இருக்கும்போது அந்த பதநீரை காலையில் வெறும் வயிற்றுல குடிங்கப்பா. குடிச்சிங்கன்னா உடல் சூடு தணியும். இந்த நீர் கடுப்பெல்லாம் இருக்கு இல்லையா, நீர் கடுப்பு, அந்த சிறுநீரக பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பதநீர் தினம் குடிக்கலாம். அது வந்து லேஸ் இனிப்பும் துவர்ப்பு சுவையும் இருக்கும். அதில் வந்து கால்சியம் சத்து இருக்குது. உடம்புக்கு நல்லா உறுதியை கொடுக்கும். ரொம்ப வீக்காக இருக்கவங்களுக்கு கூட உடம்ப தேற வைக்கும். இப்படியெல்லாம் இருக்கும்போது நம்ம தினமும் பதனி குடிக்கலாம். சர்க்கரை நோயாளிகள் அடிக்கடி குடிக்க வேணாம், எப்போயா ஒருக்கா குடிச்சுக்கலாம். ஏன்னா அதில் கொஞ்சம் இனிப்பு சுவையும் இருக்கும். அதனால் கொஞ்சம் என்னைக்கா டெய்லி தொடர்ந்து குடிக்காமல் எப்போ கூட மாட குடிச்சுக்கலாம். உடல் சூடு தணியும். அப்போ அந்த மாதவிடாய் பிரச்சனை அதிகமாக போகிறது, குறையா போகிறது, எந்த பிரச்சனையும் இல்லாத அப்படி பெண்கள்லாம் வந்து தினம் இந்த வெயில் காலத்தில் பதனி கிடச்சுன்னா வாங்கி சாப்பிட்ருங்க.